பூமியில தோன்றின கடவுள் மாதிரி 24 லட்சம் குழந்தைகளோட உயிரை காப்பாத்தி மேன் வித் அ கோல்டன் ஆர்ம்னு எல்லாராலையும் அறியப்படுற ஜேம்ஸ் ஹாரிசன் உடல்நல குறைவால காலமாகி இருக்கார். ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ் ஹாரிசனுக்கு 14 வயசுல நுரையீரல் பிரச்சனையால ஆபரேஷன் பண்ணப்போ அவருக்கு முகம் தெரியாத பலர் கொடுத்த 13 யூனிட் ரத்த தானத்தால அப்போ உயிர் பிழைச்சிருக்காரு. ரத்த தானத்தோட உன்னதத்தை உணர்ந்த அந்த மனுஷன் நன்றி கடனா தன்னோட 18 வயசுக்கு அப்புறமா தொடர்ச்சியா ரத்த தானம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அந்த காலத்துல ரீசஸ் நோயால பச்சிலம் குழந்தைகள் அதிகமா மரணம் அடைஞ்சிட்டு வந்த நேரத்துல ஜேம்ஸ் ஹாரிசன் ரத்த பிளாஸ்மாவில இந்த நோயை குணப்படுத்துற ஆன்டி ஆன்டிபாடி இருக்கிறத கண்டுபிடிச்சு கர்ப்பிணிகளுக்கு செலுத்தி ஆரோக்கியமா குழந்தைகளை பெத்தெடுக்க வச்சிருக்காங்க. இப்படி சுமார் 60 ஆண்டுகளா 1100 முறைக்கும் மேல தன்னோட 81 வயசு வரைக்கும் 2 வாரத்துக்கு ஒரு முறை பிளாஸ்மா தானம் செஞ்சு 24 லட்சம் குழந்தைகளோட உயிரை காப்பாத்தி இப்போ தன்னோட 88வது வயசுல மரணிச்சிருக்க இந்த ரியல் மாஸ் ஹீரோவுக்கு ஒரு ராயல் சல்யூட்.